பூத்து முகவர்கள் எல்லாம் பயங்கரமாக நாங்கள் அமைச்சிட்டோம். பூத்து முகவர்கள் இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. எங்கள் பூத்து முகவர்கள் என்ன பண்ணியிருக்கான், ஒவ்வொரு பூத்துக்கும் 4 பேர் 5 பேர் வச்சுட்டோம். ஒவ்வொருத்தனுக்கும் 10,000 ரூபா. அதுபோக ஓட்டு போடுற அன்றைக்கி 10,000, அதுபோக அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பூத்துக்கும் 2 லட்சம். அந்த பூத்து முகவர்கள் பங்கு போட்டுக்கணும், எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும், சேரு டேபிள் சீட்டு கொடுக்குறது எல்லாம் நீ பார்த்துக்கணும், எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து வச்சுட்டாங்க. அதனால் பூத்து முகவர்கள் வந்துட்டாங்க, எங்களுக்கு வெற்றி உறுதிங்கிறது. இப்போ எம்ஜிஆர் 1972 அதிமுகவை ஆரம்பித்தார். 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே திண்டுக்கல் தேர்தல் வந்துருச்சு. 6 மாதத்தில் பூத்து முகவர்கள் எங்கே போட்டார்? பூத்து அதுக்கு டைமே இல்லை, ஒரு பூத்துக்கும் ஆள் போடல. திண்டுக்கல் இடைத்தேர்தல். ஆனால் 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சார் எம்ஜிஆர். அப்போ பூத்து முகவர்கள் முக்கியம் இல்லை. இப்போ என்டி ராமராவ் அவர் கட்சி ஆரம்பித்து 6 மாதத்துலேயே தேர்தல் வந்தது. எங்கே பூத்து முகவர்கள் இப்போ முகவர்கள் போட்டார்? ஆனால் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். ஸோ ஒரு தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் பூத்து முகவர்கள் முக்கியம் இல்லை, மக்களின் ஆதரவு தான் முக்கியம். அந்த மக்களின் ஆதரவு உங்களுக்கு இல்லையே.